நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிகதாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் முக்கிய உற்சவம் இன்று கருட சேவை உற்சவம். ஆனி மாத கருட சேவை உற்சவம். இன்னும் சிறிது நேரத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடாகி மாடை வீதிக்கு எழ இருக்கிறார். ஆனி கருட சேவை. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். நூற்றுக்கால் மண்டபத்துக்கு மேல் அமைந்துள்ள கருட சேவை. கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தர்ஷாய அமிர்த தேஜயே குங்குமாய தேகாய குந்தேந்து தவளாயச விஷ்ணு வாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாயை நமக. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். இன்று கருட சேவை உற்சவம். பிரம்மோற்சவத்தில் வரக்கூடிய கருட சேவைக்கு முக்கியத்துவம் உண்டு. 3 கருட சேவைகள் இத்திருக்கோவிலில் நடைபெறும். இரண்டாவது கருட சேவை ஆனி மாத கருட சேவை. இன்னும் சிறிது நேரத்தில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருடை வாகனத்தில் புறப்பாடாக இருக்கிறார். ஆனி மாத கருட சேவை உற்சவம். இத்திருக்கோயிலில் 3 கருட சேவைகள் ஒவ்வொரு வருடமும் நடக்கும். இன்று நடைபெற இருப்பது இரண்டாவது கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. இன்னும் சிறிது நேரத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாக இருக்கிறார் கருட வாகனத்தில். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி வருடாந்திர இரண்டாம் கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. கருட வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாகி ஆழ்வார் பிரகாரம் முடித்து மாடை வீதிக்கு ஏற இருக்கிறார். வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் இரண்டாம் கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிகதாசன்.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத கருட சேவை உற்சவம். ஒவ்வொரு ஆண்டும் 3 கருட சேவைகள். தற்போது தாங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாம் கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. நாராயணா கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானன ராமநாம வரானன ஓம் நம ஹீதி ராம ராம ராம. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிகதாசன், காஞ்சிபுரம். ஆழ்வார் பிரகாரம் புறப்பாடு முடித்து சின்ன காஞ்சிபுரம் பெருமாள் கோயில், அதாவது தேவராஜ சுவாமி திருக்கோயில் மாட வீதிக்கு ஏல இருக்கிறார். கருட சேவை உற்சவம், உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. லோகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய, ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய லக்ஷ்மி வராக, லக்ஷ்மி அயக்ரீவ, லக்ஷ்மி நரசிம்ம, லக்ஷ்மி நாராயண, லக்ஷ்மி குபேர, லக்ஷ்மி தன்வந்திரி, லக்ஷ்மி சுதர்சன சுவாமி திருவடிகளே சரணம். தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். கேசவா மாதவா கோவிந்தா திருவிக்ரமா வாமனா ருஷிகேஷா புருஷோத்தமா விஷ்ணு மதுசூதனா ஆனந்த நிலைய கோவிந்தா. கல்யாண கோட்டி விமானத்தின் கீழ் இருந்து கொண்டு, கருவறையின் கீழ் இருந்து கொண்டு நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார் சமேத புண்ணியக்கோட்டி விமானத்தின் கீழ் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவராஜ பாகிமாம் உற்சவர் வரதராஜ பாகிமாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் 3 கருட சேவைகள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். முதல் கருட சேவை பிரம்மோற்சவத்தின் போது மூன்றாம் நாள். தற்போது தாங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆனி மாத கருட சேவை. அடுத்து ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவமாக வரதராஜ சுவாமி 3 கருட வாகனங்களில் புறப்பாடாகி நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமுத தேஜி குங்குமாயுத தேகாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணு வாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய நமக என்கின்ற மங்களாசாசனப்படியாக விஷ்ணு பகவான் தற்போது கருட வாகனத்தில் வரதராஜ சுவாமி ஆனி மாத கருட சேவை உற்சவமாக காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் இரண்டாவது கருட சேவையாக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார்கள். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக தாசன், காஞ்சிபுரம். சுவாமி வேதாந்த தேசிகர் மற்றும் தாதா தேசிகன் சன்னதி, வாகன மண்டபம், பெருமாள் கோவில், காஞ்சிபுரம்.
வாரம் மூணாம் சுவாமி.